ஓய்வு முடிவை அறிவித்த ashwin, வெளியான புதிய தகவல். கௌதம் காம்பீர் சொன்ன அந்த வார்த்தை. இந்திய அணியின் மூத்த வீரர் ravichandran ashwin சர்வதேச கிரிக்கெட்டில் இருந்து திடீரென ஓய்வு பெறுவதாக அறிவித்துள்ளார். இந்தியா ஆஸ்திரேலியா தொடரின் பாதியிலேயே அவர் ஓய்வு முடிவை அறிவித்துள்ளது அனைவருக்கும் அதிர்ச்சியை ஏற்படுத்தியுள்ளது. ஆஸ்திரேலியாவுக்கு எதிரான தொடரில் 2 போட்டிகளில் வெளியே உட்கார வைக்கப்பட்டதே காரணம் என சொல்லப்படுகிறது. இந்த நிலையில் அஸ்வினின் ஓய்வுக்கு பின்னால் பயிற்சியாளர் கௌதம் காம்பீர் முக்கிய பங்கு வகித்ததாக தகவல் வெளியாகி உள்ளது. அதாவது நியூசிலாந்து டெஸ்ட் தொடர் நடந்து கொண்டிருந்த போது ஆஸ்திரேலியா தொடருக்கான இந்திய அணி அறிவிக்கப்பட்டது. நியூசிலாந்துக்கு எதிரான தொடரில் உள்ளூரில் இந்திய அணி 3-0 என்ற கணக்கில் படுதோல்வி அடைந்த நிலையில் அந்த தொடரில் அஸ்வினின் பவுலிங்கும் பேட்டிங்கும் எதிர்பார்த்த அளவு இல்லை. இந்த தோல்வியால் பயிற்சியாளர் கௌதம் காம்பீரும் கேப்டன் ரோஹித் சர்மாவும் BCCIயால் நெருக்கடிக்கு உள்ளாகினர். ஆஸ்திரேலியா தொடரை வெல்ல வேண்டிய கட்டாயம் ஏற்பட்டுள்ளது. இதனைத் தொடர்ந்து அஸ்வினிடம் பேசிய காம்பீர், நீங்கள் ஆஸ்திரேலியா டெஸ்ட் தொடரில் இடம்பெற்றாலும் பிளேயிங் 11இல் இடம்பெறுவதை என்னால் உறுதியாக சொல்ல முடியாது என்று கூறியதாக கூறப்படுகிறது. இதனால் ashwin ஆஸ்திரேலியாவுக்கு செல்ல விருப்பமில்லாமல் இருந்துள்ளார். காம்பீர் சொன்ன அடுத்த நொடியே அவரது மனதில் ஓய்வு எண்ணம் உதிக்க ஆரம்பித்து விட்டது. தொடர்ந்து ஆஸ்திரேலியாவுக்கு எதிரான முதல் டெஸ்டில் அஸ்வினை வெளியே உட்கார வைத்து வாஷிங்டன் சுந்தருக்கு வாய்ப்பளிக்கப்பட்டது. இனிமேல் பிளேயிங் 11இல் வாய்ப்பு கிடைப்பது கடினம் என்று கருதிய ashwin ஓய்வு எடுக்க இதுதான் சரியான நேரம் என்று எண்ணியுள்ளார். முதல் டெஸ்ட் முடியும் தருவாயில் ரோஹித் சர்மா ஆஸ்திரேலியா சென்ற போது ஓய்வு முடிவு குறித்து ashwin அவரிடம் தெரிவித்துள்ளார். ஆனால் Rohit Sharma pink ball test வரை விளையாடும்படி கூறியுள்ளார். இதன் பிறகு இரண்டாவது டெஸ்டில் பிளேயிங் 11இல் இடம் பிடித்த ashwin மூன்றாவது டெஸ்டில் கழற்றிவிடப்பட்டார். அடுத்த 2 டெஸ்டிலும் பிளேயிங் 11இல் வாய்ப்பு கிடைக்காது என்று எண்ணிய ashwin அதிரடியாக ஓய்வு முடிவை அறிவித்துள்ளார். தமிழக வீரர் வாஷிங்டன் சுந்தர் அஸ்வினை போன்று ஆஃப் ஸ்பின்னராகவும் அஸ்வினை விட நன்றாக பேட் செய்பவராகவும் உள்ளதால் கௌதம் காம்பீருக்கும் ரோஹித் சர்மாவுக்கும் அவரை பிடித்து போய்விட்டது. மேலும் நியூசிலாந்து தொடரில் வாஷிங்டன் சுந்தர் பந்து வீச்சில் மட்டுமின்றி பேட்டிங்கிலும் கலக்கியதால் அப்போதே அஸ்வினுக்கு பதிலாக வாஷிங்டன் சுந்தர் இறங்க வேண்டும் என கௌதம் காம்பீர் முடிவெடுத்து விட்டதாகவும் தகவல்கள் தெரிவிக்கின்றன.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி.